அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தமிழகத்தின் மேற்கு மண்டலத்தை சேர்ந்த மக்களின் சுமார் எழுபது ஆண்டு கால கோரிக்கை. பவானி ஆற்றில் இருந்து வரும் உபரி நீர் மூலம் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் உள்ள ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளை நிரப்பி வறட்சியின் பிடியிலிருந்து மக்களை விடுவிக்கும் முயற்சி அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த திட்டத்தை நிறைவேற்றியதற்காக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நேற்று நடைபெற்றது. கோவை அன்னூர் அருகே நடந்த விழாவில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மூத்த தலைவருமான செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகையில், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் வெற்றி விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்துள்ள குழுவினர் மூன்று நாட்களுக்கு முன்பு என்னை சந்தித்தார்கள். அப்போது அவர்களிடம் நான் கூறுகையில், என்னை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவ படங்கள் இல்லை. என்னிடத்தில் கலந்திருந்தால் அதை உங்களின் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். பல்வேறு இடங்களில் டிஜிட்டல் போர்டு வைக்கும் போதுதான் என் கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவர்களின் திருவுருவ படங்கள் இல்லை. அது மட்டுமின்றி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினொன்றில் மூன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை ஜெயலலிதா அவர்கள் ஒதுக்கினார்கள். அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு பிறப்பித்தார். எனவே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்குவதற்கு இவர்கள் எல்லாம் அடித்தளமாக இருந்துள்ளார்கள். இத்தகைய தலைவர்களின் படங்கள் இல்லை என்று சம்பந்தப்பட்ட குழுவினரிடம் எடுத்து கூறினேன். ஆகவே நான் புறக்கணிக்கவில்லை, செல்லவில்லை, அவ்வளவுதான். அதற்கு மேல் எதுவும் சொல்வதற்கில்லை என்று செங்கோட்டையன் தெரிவித்தார். இது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடையிலான உட்கட்சி பூசலாக தான் பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சென்னையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற கோகுலா இந்திரா பேசுகையில், இந்த திட்டத்திற்கு ஏன் வரவில்லை என்று வட்ட செயலாளரோ பகுதி செயலாளரோ உள்ளிட்ட யாருமே என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. நான் மெசேஜ் கொடுக்கும் அளவிலா கட்சியில் இருக்கிறேன். பலர் என்னை பார்த்து வணக்கம் செய்ய பயப்படுகிறார்கள். சிலருடைய பெயரை பேனரில் போடவும் என்னுடைய புகைப்படத்தை கட்சி நிகழ்ச்சியில் பயன்படுத்தவுமே பயப்படுகிறார்கள். இதை தவிர்க்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் இந்த தொகுதியின் எம் எல் ஏ வேட்பாளராக வரலாம். யாரை வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யலாம். தென் சென்னை பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட பிறகு பலர் என்னை அழைத்து பேசினர். ஆனால் என்னால் மத்திய சென்னை தொகுதி உள்ளிட்ட எங்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிட்டேன். நான் யாரையும் தொந்தரவு செய்யவில்லை. நான் குரூபிசம் செய்வதும் இல்லை. மாவட்ட செயலாளருக்கு நானே தொலைபேசியில் அழைத்து பேசினேன். நான் கேட்பது அடிப்படை மரியாதைதான், வேறு எதுவும் இல்லை. என் பெயரை போடாமல் தவிர்க்க வட்ட செயலாளருக்கு என்ன நிர்பந்தம்? ஏன் என் புகைப்படம் போடவில்லை என்றும் அடுக்கடுக்கான கேள்விகளை மூத்த முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன், மாவட்ட செயலாளர் தி நகர் சத்யா உள்ளிட்டோர் முன்னிலையிலேயே கோகுல இந்திரா முன்வைத்தது அதிமுகவிற்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தலுக்கு கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தயார்படுத்தும் விதமாக கள ஆய்வு குழுவை நியமித்து மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்ட நிலையில் கள ஆய்வில் இடம்பெற்றுள்ள மூத்த நிர்வாகிகள் செல்லும் மாவட்டங்களில் எல்லாம் அவர்கள் முன்னிலையிலேயே நிர்வாகிகளுக்கு மத்தியில் வாக்குவாதங்கள் நடைபெறும். தள்ளு முள்ளு தொடங்கி கைகலப்பு வரை நடைபெற்று நாற்காலிகள் தூக்கி வீசப்படுவதுமாக இருந்த நிலையில் தற்காலிகமாக கள ஆய்வு நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் தென் சென்னையில் மீண்டும் தொடங்கிய கள ஆய்வு நிகழ்ச்சியில்தான் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் முக்கிய பெண் நிர்வாகிகளில் ஒருவருமான கோகுல இந்திராவை தன்னுடைய மனக்குமுறலை கொட்டி தீர்த்திருக்கிறார். அதிமுக தொடர்பான வழக்கில் விரைவில் தீர்ப்பு வழங்கப்படும் நிலையில் செங்கோட்டையனின் கலக குரல் அக்கட்சியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல கோகுல இந்திராவின் வெளிப்படையான புலம்பலும் அதிமுக தலைமையை அதிர வைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது செங்கோட்டையன் உள்ளிட்டோரின் புதிய அதிருப்தி குரல்கள் குறித்தும் இதனை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.